அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அப்பா, அம்மா, மகனை மூணு பேரை துள்ள துடிக்க கொன்னொழிச்சிருக்கிறாங்க. யார் இதை பண்ணது? பவாரியா டைப் கொள்ளையர்களா? இவர்களால பகைக்காலான பகையாளிகளா? வேலையிலிருந்து நிறுத்தப்பட்ட தோட்ட தொழிலாளர்களா? அல்லது நகையை கொள்ளடிப்பதற்காக வந்த கொள்ளையர்களா? இந்த வழக்கு தமிழ்நாட்டை உலுக்கி போட்டிருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய ஏழு மர்மங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டதற்கு என்னங்க, இன்னைக்கு Tirupur பல்லடம் சம்பவத்தை பத்தி தாங்க பேச போறோம். இந்த Tirupurல பல்லடம் பக்கத்துல ஒரு பெரிய தோட்ட வீடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஏக்கர் பரப்புள்ள ஒரு வீட்டுக்குள்ளார அந்த தோட்டத்து வீட்டுல தெய்வ சிகாமணி அவர்கள் அவருடைய மனைவியோட வசித்து வர்றாரு. தெய்வ சிகாமணிக்கு சற்றொப்ப எழுபத்து எட்டு வயது. அந்த அம்மாவுக்கு அவங்களும் செவன்டி பிளஸ். அவங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்து வீட்டில் தான் வச்சுக்கிட்டு வராங்க. அவங்களுடைய பையன் மூத்த மகன் செந்தில்குமார் சம்பவ தினத்திற்கு முதல் நாள் இந்த வீட்டில் வந்து தங்குறாரு. செந்தில்குமாருக்கு கல்யாணமே ரெண்டு குட்டி குழந்தைங்க இருக்கு. அவங்களாம் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. செந்தில்குமாருக்கு தங்கச்சி சென்னிமலையில இருக்கிறாங்க. செந்தில்குமார் அப்பா அம்மாவோட தோட்டத்து வீட்டில் வந்து தங்குறாருங்க. அடுத்த நாள் காலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சவரம் செய்யக்கூடிய தொழிலாளி அவருக்கு வந்து முதல்ல தகவல் சொல்றாங்க, அப்பா காலையில வந்துரு. யாரு? தெய்வசிகாமணி சொல்றாரு, நாங்க இங்க சொந்தக்காரங்க உறவுக்காரங்க வீட்டுல ஒரு விசேஷம், அதுக்கு நான் என் மனைவி என் மகன் போனோம், அதனால காலையிலேயே வந்து கொஞ்சம் அந்த ஷேவிங் வேலையெல்லாம் இருக்கியா வந்துறியா அப்படின்னு சொல்றாரு. காலையில வர சவர தொழிலாளி திடுக்கிட்டு பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகிறார். ஏன்னா ரத்த வெள்ளத்துல திருமதி தெய்வசிகாமணியும் செந்தில்குமாரும் கிடக்குறாங்க. ரெண்டு பேருமே இறந்து கிடக்குறாங்க. முக்கியமான விஷயம், அதே இடத்துல தெய்வசிகாமணி அவர்கள் உயிருக்கு போராடுறாரு, ஆனா இன்னும் சாகல, உயிர் இருக்கு. உடனே அந்த சவர தொழிலாளி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து காவல்துறைக்கு தகவல் தராங்க. காவல்துறையை ஆம்புலன்ஸ்ல வந்து ஏத்துற வரைக்கும் தெய்வசிகாமணி அவர்களுக்கு உயிர் இருக்கு. பின்பு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அந்த எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போதே அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு. ஆக மொத்தம் அப்பா, அம்மா, மகன், ஐடியில் வேலை பார்க்குற செந்தில்குமார் அவங்க இறந்துட்டாங்க. முத நாள் நைட்டே திட்டமிட்டு ஸ்கெட்சு போட்டு ஒரு டீம் இந்த வேலையை செஞ்சிருக்கு. இப்பதான் ஒவ்வொரு மர்மமா நம்ம பேச போறோம். முதல் மர்மம் என்ன தெரியுமா? இந்த கொலையை செஞ்சது பவாரியா கேங் மாதிரி ஒரு வட இந்தியா கேங்னு வச்சுக்கோமே. எவ்வளவு நகை கொள்ளை போயிருக்கு தெரியுமா? அந்த அம்மா போட்டிருந்த எட்டு சவர நகை, வெறும் எவ்வளோ, ஜஸ்ட் எட்டு சவர நகை. ஒரு எட்டு சவர நகைக்காக இப்படி மூணு பேரை துள்ள துடிக்க கொல்லக்கூடிய பேட்டர்ன் பவாரியா கிட்ட இல்லை. அவங்க இன்னும் பெரிய பொருள், இன்னும் பெரிய ஒரு டார்கெட் அவங்களுக்கு இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் மர்மம், இது இந்த மோடஸ் ஆப்ரண்டி இருக்கு பாருங்க, இதோட ஸ்டைல் இருக்கு பாருங்க, இந்த பேட்டர்ன் இருக்கு பாருங்க. இது பவாரியா கேங் மாதிரி இருந்தாலும் களவு போயிருக்கிற அந்த பொருளினுடைய அந்த ஒரு மதிப்பு மிகவும் குறைவாக இருப்பதால் இது உண்மையிலேயே வட இந்திய கொலைகாரர்கள் கொள்ளைக்காரர்கள் இதை பண்ணாங்களா என்ற ஒரு மர்மம் வருது. ரெண்டாவது விஷயம், இது பகையினால பண்ணியிருப்பாங்க. அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பகை, பழைய பகை. ஏன்னா அப்பா அம்மா அந்த வயசான கப்புள்ஸ் மட்டும் இருக்கிற போது வந்து அட்டாக் பண்ணா அவங்க சாஃப்ட் டார்கெட். ஆனா அவருடைய பையனும் இருக்கிறார், செந்தில்குமார் ஐடில வேலை பார்க்கிறார். அப்போ ஒரு ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பு இருக்கும். அந்த பையனும் இருக்கும்போது வந்து அட்டாக் பண்றாங்கன்னா ஒருவேளை செந்தில்குமார் அவர்களின் அவருடைய லைஃப்ல வேற ஏதோ யாருக்கும் தெரியாத ஏதோ ஒரு பகை இருந்தா அந்த பகையை இப்படி வந்து தீட்டு கட்டி இதை ஒரு கொள்ளை மாதிரி பண்ணிருக்கிறாங்களா? இது ரெண்டாவது மர்மம். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? அங்கு வேலை செய்த தோட்ட தொழிலாளர்கள்ங்க. மிக முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட் இதுதான். ஒன்றரை மாசம் முன்னாடி வரைக்கும் அங்க ஒரு கப்பிள்ஸ் வேலை பார்த்தாங்க. அவங்கள தெய்வ சிகாமணி வேலையை விட்டு நீக்கி அடிச்சு விரட்டி இருக்கிறார். அந்த தோட்டத்தில் வேலை பார்த்த அந்த கப்பல் சாயல்குடி பகுதியில் இருந்து இங்க வந்து வேலை செய்யக்கூடியவங்க. அவங்களினுடைய நடத்தை பிடிக்காம நீ இனிமே இங்க வேலைக்கே வர வேண்டாம்னு சொல்லி தெய்வ சிகாமணி வேலையில் இருந்து நீக்கி அவங்கள வந்து அனுப்பியிருக்கிறார். இந்த ஒன்றரை மாசம் பல முறை இவர்களை நோட்டமிட்டு அவர்கள் இது மாதிரி ஏதாவது பண்ணாங்களான்ற கோணத்துல ஒரு ஸ்பெஷல் டீம் அந்த சாயல்குடி கப்பிள்ஸை அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த மர்மம் என்ன தெரியுமா? சரி, இறந்துட்டாங்களே இவங்க, இவங்களை வந்து பகையோ ப்ரொஃபஷனல் கொள்ளைக்காரங்களோ அல்லது கூலிப்படையோ வந்து கொலை பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு மேம் ஒரு பேட்டர்ன் இருக்குன்னு தெரியுமா? மூணு பேரும் செத்ததை நூறு சதவீதம் உறுதிப்படுத்தி தான் அவங்க கிளம்புவாங்க. ஆனா இந்த இடத்துல தெய்வ சிகாமணி சாகல, உயிரோடு இருந்திருக்கார், விடிய விடிய உயிரோடு இருந்திருக்கிறார். உண்மையிலே கொள்ளைக்காரங்கன்னா அவங்க மூணு பேரையும் பல முறை செக் பண்ணிட்டு அவங்க செத்ததை கன்ஃபார்ம் பண்ணதான் கிளம்புவாங்க. கூலிப்படை அப்படிதான். ஆனா இவங்க எப்படி இது ஏதோ ஒரு அவசர கோலத்துல பண்ண மாதிரி இருக்கே, அப்ப இதுல ஏதோ ஒரு மூடு மந்திரம் இருக்கு. அடுத்த மர்மம் என்ன தெரியுமா? ஏங்க, சம்பவ இடத்துல நகை காணோம், எட்டு சவர நகை காணோம், ரைட்டு, பீரோலாம் திறந்துக்கிற ரைட்டு. இந்த மூணு பேருடைய செல்போன் காணோங்க. தெய்வசிகாமணி, அவரது மனைவி, அவருடைய மகன் செந்தில்குமார் மூவருடைய செல்போனையும் காவல்துறையிலிருந்து கிடைக்கிற தகவல்களை வச்சு பார்க்கிற பொழுது நைட்டு ரெண்டு மணி அளவில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த செல்போன்ல ஏதாவது முக்கியமான ஆதாரம் இருந்ததா, இல்ல செல்போன் தான் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு இந்த கிரைம்ல ஈடுபட்ட அந்த குற்றவாளிகள் நினைச்சாங்களா? ஏன் செல்போனை குறிப்பிட்டு தூக்கிட்டு போனாங்க? அப்ப செல்போன் தான் பிரைமரி டார்கெட்டா, அதை மூடி மறைக்காத அந்த நகையெல்லாம் எடுத்தாங்களா? அடுத்து மிகப்பெரிய மர்மம் என்ன தெரியுமா? இவ்வளோ பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவு லேண்டில் அப்பா அம்மா தனியாக இருக்கிறாங்க, இவர் ஐடியில் வேலை பார்க்குறாரு, ஏன் அங்கே ஒரு சிசிடிவி கேமரா கூட போடலை?
அங்க சுத்தி ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு சிசிடிவி கேமராக்களில் இருந்து எடுத்த அந்த எலக்ட்ரானிக் ஃபுட்டேஜஸ்லாம் எந்த வகையிலையும் பயன் தராமல் காவல்துறை வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஏழு தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஏழு தனிப்படையும் பல கோணங்கள்ல ஆளுக்கு ஒரு திசையில போய் நோட்டை விடுறாங்க. இப்பதான் முக்கியமான மர்மத்துக்கே நான் வரேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாள் முன்னாடி இதே கொங்கு மண்டலத்துல கேரளால இருந்து தப்பிட்டு கண்டெய்னர்ல ஒரு ஏடிஎம்மே தூக்கிட்டு ஒரு கேங் வந்தாங்க தெரியுமா? North India gang. அவங்க கண்டெய்னர் போய் ஒரு ஊர்ல நிற்கும். கண்டெய்னர் உள்ள இருந்து பழைய ரஜினி பட கழுகு படம் மாதிரி உள்ள இருந்து ஒரு கார் வரும், ஒரு ஏடிஎம்ல போகும். கண்ணிமைக்கிற நேரத்துல ஏடிஎம் மொத்தமா மிஷினோட தூக்கி கார்ல வச்சு அந்த காரை கண்டெய்னர்ல வச்சு கண்டெய்னரை தமிழ்நாட்டுக்குள்ள விட்டுருவாங்க. கேரளா போலீஸ் தேடுதா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாங்க. தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையில் ஏடிஎம் தூக்குறாங்க, தமிழ்நாடு போலீஸ் தேடுதா அங்கிருந்து அப்படியே பெங்களூர் போயிடுவாங்க. இது மாதிரி முப்பத்தாறு இடங்களில் கொள்ளையடித்த ஒரு பெரிய கேங்கு தமிழ்நாட்டுக்குள்ளார நம்ம ஈரோட்டுக்குள்ளார திருப்பூருக்குள்ளார வந்தப்ப நம்ம தமிழ்நாடு காவல்துறையை சார்ந்த அந்த காவல் அதிகாரிகள் வீரத்தோடு சண்டை போட்டு ஒரு கன்மேனை அனுப்பி ஒருத்தனை சுட்டு மீதி பேரை துரத்தி ஒருத்தனை காலை உடைச்சி அத்தனை பேரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. சுழல் வழக்கு காரு தென்னிந்தியா முழுக்க பறந்து தமிழ்நாடு வந்து எப்பா எப்படியா பிடிச்சிங்க, பயங்கரமான அக்யூஸ்டேனாங்க. அந்த வழக்கிற்கு பழி வாங்குவதற்காக அந்த கேங்கோடு சம்மந்தப்பட்டவங்க யாராவது இதை பண்ணாங்களா? அடுத்த மிக முக்கியமான மர்மம் என்னன்னா, இது முதல் முறை இல்லைங்க. இங்கிருந்து தொட்டு விடும் தூரத்தில் இருக்கிறது கள்ளக்கிணறுன்னு ஒரு பகுதி. இதே Tirupur மாவட்டத்துக்கு பக்கத்துல தான் வருது. அங்க இதே மாதிரி தோட்டத்து வீட்டுல இதே மாதிரி ஒரு ஃபேமிலியை துள்ள துடிக்க கொண்டாங்க. அப்ப அந்த சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கா? இது ஒரே கேங்கா? இவ்வளவு மர்மங்கள் இருக்கக்கூடிய இந்த வழக்கை துப்பு துலக்குவதற்காக அந்த பகுதியினுடைய கமிஷனர் அம்மா ஏழு தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க. இறந்து போனார் பாருங்க அந்த ஐடி எம்ப்ளாயி செந்தில்குமார். ஏழு வயசுல குட்டி குழந்தை இருக்குங்க. அந்த செந்தில்குமாருடைய மனைவி நெஞ்சில் அடிச்சுட்டு அழுது கதறுது, பார்க்கவே சங்கடமா இருக்கு. பன்னெண்டு வயசுல ஒரு பாப்பாவும் இருக்கு. இவங்களை நீங்க பிடிக்கலன்னா இது வந்து இப்போ காவல்துறைக்கு வந்து இது வந்து அசிங்கம் அப்படின்னு சொல்லி அழுவுது. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இதெல்லாம் சரியாக இருக்கணும் இருக்கின்ற நம்பிக்கையில தான் இதை போன்ற அப்பாவி பொதுமக்கள் நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் எத்தனை பேருடைய தூக்கத்தை குலைச்சிருக்கும். நாம நம்ம வீடுகளில் கஷ்டப்பட்டு ஒத்தொத்த ரூபாயா சேர்த்து பிள்ளை குட்டிகளை படிக்க வச்சு ஆளாக்கி வீட்டில் நிம்மதியாக நீங்கள் நைட்டு தூங்குறோம். ஏதோ நோய் வந்து சாகிறது வேற, ஆக்சிடென்ட்ல சாகிறது வேற. இப்படி வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது வீட்டை வந்து தட தடன்னு தட்டி உடச்சி வீட்டுக்குள்ள இருக்கவங்கள துள்ள துடிக்கல இப்படி கொண்டு இருக்கிறானுங்களே, இந்த பாவிகளை சீக்கிரமா பிடிக்கணும். அவங்க யாருங்கிறத காவல்துறை வெளிச்சம் போட்டு காட்டணும். இந்த சம்பவத்தில் உங்கள் கருத்தை நான் எல்லாத்தையும் புரியுற மாதிரி அழகா சிம்பிளா நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யார் மேல சந்தேகம், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, ப்ளீஸ் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை குறித்தெல்லாம் பேசலாம் நீங்க சொல்லுங்க, அதை ரிசர்ச் பண்ணி எடுத்துட்டு வந்து நான் ப்ரெசென்ட் பண்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.